வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, ஸ்ரீ பவராகா இசைக்கலையகத்தின் 12வது ஆண்டு நிறைவு விழாவும் கலை நிகழ்வுகளும் சிறப்பாக 16ஆம் தேதி இடம்பெற்றது. சரஸ்வதி திருமண மண்டபத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கல்லூரியினுடைய அதிபர் மற்றும் விருந்தினர்கள் நிகழ்வு மண்டபத்திற்கு வருகின்ற நிகழ்வை நீங்கள் இப்பொழுது கண்டுகளிக்கின்றீர்கள். விருந்தினர்கள் சிறப்பான முறையில் நிகழ்விடத்திற்கு வருகை தந்தவுடன் விருந்தினர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களை மாலை அணிவித்து மாணவர்கள் கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெறுகிறது. மாலை அணிவித்தலை தொடர்ந்து வருகை தந்திருந்த விருந்தினர்கள் மங்கள விளக்கேற்றி நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பித்து வைக்கின்றார்கள். விருந்தினர்களை தொடர்ந்து இக்கலையகத்தினுடைய அதிபர் திருமதி தர்ஷிகா குகுதாஸ் மங்கள விளக்கேற்றி நிகழ்வை ஆரம்பித்து வைக்க, தொடர்ச்சியாக அங்கே பயிற்றுவிக்கும் ஆசிரியர்களும் மங்கள விளக்கேற்றி சிறப்பான முறையில் நிகழ்வுகளை ஆரம்பித்து வைக்கின்றார்கள். அரங்கம் நிறைந்த ரசிகர்களோடு பவராகா இசைக்கலையகத்தின் கலை நிகழ்வுகள் சிறப்பான முறையில் ஆரம்பமாகின. அந்த நிகழ்வுகளை நீங்களும் எங்களுடைய மண்வாசனை தளத்தில் கண்டு மகிழலாம். இந்த காணொளி பதிவுகளுக்கான அனுசரணையை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் நாச்சிமார் கோவில் வீதி, வண்ணார்பண்ணை, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ரிச்சஸ்ட் ஃபேஷன். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான அனைத்து விதமான ஆடை வகைகளையும் தரமான முறையில் பெற்று சுப மங்கள நிகழ்வுகள் அனைத்தையும் சிறப்பாக்கிட இன்றைய விஜயம் செய்யுங்கள். யாழ் மண்ணில் தனித்துவமான ஒரு ஆடையகமாக மிளிர்ந்திருக்கிறது ரிச்சஸ்ட் ஃபேஷன். இவர்களுடன் இணைந்து கொள்கின்றார்கள் ஹோட்டல் நியூ சில்வா, KKS வீதி, யாழ்ப்பாணம். சகல விதமான சைவ அசைவ உணவுகளையும் தரமான முறையில் சுகாதாரமான முறையில் பெற்றுக்கொள்ள ஹோட்டல் நியூ சில்வா, KKS வீதி, யாழ்ப்பாணம்.
ஸ்ரீ பவராகா இசைக்கலையகத்தின் 12ஆம் ஆண்டு நிறைவு விழாவும் கலை நிகழ்வுகளும் இதோ உங்கள் பார்வைக்கு எங்கள் மண்வாசனை தளத்தில்.
பவராகா இசைக்கலையகத்தின் 12ஆம் ஆண்டு நிறைவு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பிரதம விருந்தினர் திருமதி ஜெயலட்சுமி ராசநாயகம் அவர்களுக்கும் திருமதி ரோலன்ஸ் அவர்களுக்கும் எமது சிறப்பு விருந்தினரான திருமதி வனிதா கஜேந்திரன் அவர்களுக்கும் எமது பெற்றோராகிய தலைவர் லதீஸ்வரி பிரபாகரன் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் பக்கவாத்திய கலைஞர்கள், எமது பெற்றோர்கள், எமது மாணவ செல்வங்கள், நலன் விரும்பிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்றைய இந்த நிகழ்வில் நான் எமது ஆசிரியை தர்சிகா போதாஸ் அவர்களை பற்றி சிறு வார்த்தை கூறித்தான் நாங்கள் நகர வேண்டும். அந்த வகையிலே இந்த கலையகம் மெல்ல மெல்ல நடைபயின்று இன்று 12வது ஆண்டை நிறைவு செய்திருந்த போதிலும் எமது ஆசிரியை அவர்கள் தனது கற்பித்தல் அனுபவத்தில் 25வது ஆண்டை நிறைவு செய்து அந்த நிறைவு விழாவும் இன்று நாம் நிறைவு செய்வதில் பெருமை அடைகிறோம். மிகவும் எளிமையானவர், பெருமைகளை எதிர்பார்ப்பதில்லை. அப்படி தனது இந்த அனுபவத்தை எவ்வளவோ துறைகளில் வெளிப்படுத்தி இருந்தும் அண்மையில் சாதனை பெண் என்ற பட்டத்தையும் பெற்றிருந்தார். இந்த மேடையிலே எங்களையெல்லாம் கௌரவித்து மாலை போட்ட பொழுது நாங்கள் அந்த ஆசிரியைக்கு ஒரு மாலை போடுவதற்கு மனதில் நினைத்திருந்தும் ஆசிரியை கூறியிருந்தார், அந்த பெருமை பிள்ளைகளுக்கு வந்தடைந்தால் காணும் என்று சொல்லியிருந்தார். அந்த பெருமையை எமது பிள்ளைகள் மூலம் நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் அவர்களுக்கு என்று பெற்றோர் சார்பாக நாங்கள் கூறிக்கொள்கின்றோம்.
தி திரு நக திரு நக ஜம் ஜம் திரு திரு நக திரு நக ஜம் ஜம் நக தி திரு நக திரு நக ஜம் ஜம் திரு திரு நக திரு நக ஜம் ஜம் திரு நக திரு நக ஜம் ஜம் திரு நக திரு நக ஜம் ஜம் தி திரு நக திரு நக ஜம் ஜம் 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 திரு நக திரு நக ஜம் ஜம்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அண்ணல் உறவு உடலெடுத்தேன், அருளை பெறுவதற்கே உயிர். கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அஞ்சுக மொழியுமையாய் வீற்றிருந்தாய். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. தங்கு மனத்துடையார் அருள் பொங்கு முகத்துடையார் மதுரை வாயுரை வாயின மதுரை அடியவர் தங்கு மனத்துடையார்.
மாணவர்களின் கலை நிகழ்வுகளோடு பவராகா இசைக்கலையகத்தின் கலை நிகழ்வுகள் மற்றும் 12ஆம் ஆண்டு நிறைவு விழா சிறப்பாக நிறைவு பெற்றது. இப்பொழுது மழலையின் குரலில் நன்றியுரையை நாங்கள் இப்பொழுது கேட்டு மகிழ்வோம்.
பவராகா இசைக்கலையகத்தின் 12வது ஆண்டு நிறைவு விழாவினை பொறுப்பேற்று நடத்தும் எமது இயக்குனர் திருமதி ரசியா குகதாஸ் அவர்களே, எமது பெற்றோராகிய தலைவர் அவர்களே மற்றும் பிரதம விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்களே, கலைகளை வழங்கும் ஆசிரியர் பெருந்தகைகளே, எமது மாணவர்களின் பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த இனிய மாலை பொழுதில் எனது வந்தனங்கள். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, சொல் நன்றி கொன்ற மகற்கு என்ற பொய்யாமொழி புலவராகிய திருவள்ளுவரின் அழகிய கூற்றிற்கு அமைய இன்றைய விழாவில் நன்றி கூற வந்துள்ளேன். அந்த வகையில் இவ்விழாவினை சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கும் எமது இயக்குனர் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து எமது அழைப்பினை ஏற்று பிரதம விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய அவர்களுக்கும் எமது நன்றிகள். மற்றும் இவ்விழாவினை சிறப்பாக நடாத்த மண்டபத்தை தந்து சிற்றுண்டிகளை பரிமாறி உதவிய உரிமையாளர்களுக்கும் ஊழியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் எமது கலையக ஆசிரியர்களுக்கும் எமது நன்றிகள்.
மற்றும் நமது அன்புக்குரிய பெற்றோர்கள் தமது அன்பளிப்புகளை செய்துள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எனது நன்றியுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
நன்றியுரையை தொடர்ந்து பவராகா இசைக்கலையகத்தின் 12ஆம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் கலை நிகழ்வுகள் இனிதே நிறைவு பெற்றன. கலை நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விருந்தினர்கள் பரிசுகள் வழங்கி கௌரவித்தார்கள். அந்த பரிசளிப்பு நிகழ்வோடு இனிதே நிறைவு பெறுகிறது பவராகா இசைக்கலையகத்தின் கலை நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகளை எங்களுடைய மண்வாசனை தளத்தில் பதிவு செய்வதற்கு அனுசரணை வழங்கிய அனுசரணையாளர்களையும் நாங்கள் மீண்டும் நினைவில் கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்வினூடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். அதுவரையில் சந்திக்கலாம் உறவுகளே. கலை இன்பமே நிலை இன்பம். நன்றி, வணக்கம்.